அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இன்றைக்கி நான் ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கிரேவிலையும் உப்பு ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கேஎன்சி கறி மசால் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த டைமில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூனுக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா எல்லாத்துலேயுமே கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதனால் நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் என்ஹான்ஸ்டாக தெரியும். அதுவும் இல்லாமல் நமக்கு அந்த பீஸ் எல்லாம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 to 30 minutes இதில் வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த தக்காளி வெங்காயம்லாம் அரிஞ்சிட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு ஆயில் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு பெரிய வெங்காயத்தை நான் நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கல்லுப்பை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கறி லீஃப் போட்டு நல்லா அதை வணக்கிக்கலாம். இது நல்லா வணங்கி கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். ஸோ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்குன்னா ஒரு தக்காளியை ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கலாம். அது நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 1.5 டேபிள் ஸ்பூன் நம்ம கேஎன்சி சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா அது ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் அதை நல்லா வணக்கிட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாவும் சிக்கனும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த அளவுக்கு நல்லா அது வந்து மிக்ஸ் ஆனதும் நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் செமி கிரேவி மாதிரி பண்ணுறேன். ஸோ வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன்லேருந்தும் தண்ணி இன்னும் விடும் இல்லையா? ஸோ நான் ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சு ஒரு 15 to 20 minutes நல்லா சிம்லேயே வச்சு குக் பண்ணிங்கன்னா நம்ம சாம சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. இதைய நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸுக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். செம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கிரேவியில் ஆட் பண்ண கறி மசால், சிக்கன் மசால், மல்லித்தூள் மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வீட்டு முறைப்படி செய்கிற சாம்பார் தூள், ரசத்தூள்னு எல்லா மசாலும் இருக்குது. கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆர்டர் பண்ணுறதுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஆர் வாட்ஸ்அப்புக்கு டிஎம் பண்ணுங்கள். பாய்.